தேசிய உரிமைகள் இயக்கம் சார்பில் வாழ்நாள் சாதனை விருது மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா, நலத்திட்ட உதவிகள் என முப்பெரும் விழா நடைபெற்றது. சென்னை அசோக் நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற சர்வதேச அங்கீகாரம் பெற்ற உலக சாதனை மற்றும் தேசிய உரிமைகள் இயக்கம் பெருமையுடன் வழங்கும் நவரச கலை விழா மற்றும் புதிய மாநில தலைமை நிர்வாகிகள் அறிமுக விழா நடைபெற்றது. இதில் நடன நிகழ்ச்சி, பரதநாட்டியம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த கலை நிகழ்ச்சிக்கு தேசிய உரிமைகள் இயக்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் எம்.பி. ராஜேஷ் கண்ணா அவர்கள் தலைமை உரையாற்றி மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய உரிமைகள் இயக்கத்தின் நிர்வாக இயக்குனர் ஆர்.கே. நாகேஸ்வரி அவர்கள் மாணவர்களை பாராட்டி உற்சாகப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஐயா பாலம் கல்யாண சுந்தரம், முஸ்லிம் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் திண்டிவனம் முனைவர் ச.சு. ஜைனுதீன், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் துணைவேந்தர் டாக்டர் தேவகி சண்முக சுந்தரம், தென்னிலை கதிர் பத்திரிகையின் ஆசிரியரும் ஊடக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவருமான முனைவர் வி.எம். தமிழன் வடிவேல், சினிமா ஸ்டண்ட் மாஸ்டர் ஜாகுவா தங்கம், அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் தலைவர் கலைமகன் எஸ். வெங்கடேசன், அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மாநில செயற்குழு உறுப்பினர் டாக்டர் மாயன் செந்தில்குமார், அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மகளிரணி இணைச் செயலாளர் டாக்டர் ரேஷ்மா பர்வீன் மற்றும் தென்சென்னை மாவட்ட மகளிரணி தலைவி திருமதி புனிதவல்லி, தமிழ்நாடு மின்சார வாரிய ஆய்வாளர் நாராயணசாமி மற்றும் விக்னேஷ் கார்த்திக், டாக்டர் கோவிந்தராஜ், ஜோதிடர் குரு தஷ்ணு மற்றும் காவல்துறையினர் என பலர் இதில் கலந்து கொண்டனர். இதில் மனித உரிமை இயக்கத்தின் சார்பில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இங்கு நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவிகளுக்கும் தேசிய உரிமைகள் இயக்கத்தின் சார்பில் சான்றிதழ், பதக்கம் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தேசிய உரிமைகள் இயக்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் ராஜேஷ் கண்ணா பேசுகையில், இந்த இயக்கம் சார்பில் வாழ்நாள் சாதனையாளர்கள் விருது மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா, நலத்திட்ட உதவிகள் போன்ற நிகழ்ச்சிகள் இன்று நடைபெற்றது. அதே நேரத்தில் ஐயா பாலம் கல்யாண சுந்தரம் அவர்கள் மற்றும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் துணைவேந்தர் டாக்டர் தேவகி சண்முகசுந்தரம் போன்ற ஆளுமைகள் முன்னிலையில் நாராயணசாமி அவர்கள் மாநில தலைவராக பதவியேற்பு செய்து வைத்ததாகவும், இன்று முதல் அவர் மாநில தலைவராக மக்கள் சேவையை செம்மையாக செய்வார் என்று நம்புகிறோம் என்றும், அவருக்கு எங்களின் வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறினார். இதில் ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் போன்றவை வழங்கப்பட்டது. விழாவிற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தேசிய உரிமை இயக்கம், National Rights Movement state chief உடைய இன்ஸ்டலேஷன், அதாவது பதவியேற்பு விழா இன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை 22/9/2024 அன்று அசோக் நகர் 100 அடி சாலையில் உள்ள லட்சுமி மஹாலில் பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று காலை 9 மணி முதல் இன்று இரவு 9 மணி வரை தொடர் நிகழ்ச்சி. காலையிலே இன்டர்நேஷனல் ரெகக்னைஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் சார்பாக ஆஃப்லைன் ஆன்லைன் சார்பில் 10,233 மாணவ மாணவியர்கள் மல்டிபிள் டேலண்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணாங்க. அவங்களுடைய வண்ணமிகு கலை நிகழ்ச்சி இறுதி நடைபெற்றது. பல மாணவ மாணவிகள் காலை முதல் வருகை தந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக கவியரங்கமும் பாட்டு அரங்கமும் நடைபெற்றது. மாலையிலே 6 மணி அளவில் வேதகிரி சண்முக சுந்தரம், மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியுடைய ஃபர்ஸ்ட் வைஸ் சான்சலர் வேதகிரி சண்முக சுந்தரம் அவர்கள் மற்றும் சமூக சேவகர் பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள் மற்றும் பல சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னிலையில் மாநில தலைவர் நாராயணசாமி அவர்கள் இன்று பதவியேற்றார்கள். அவருக்கு ராஜேஷ் கண்ணா என்ற நான், தேசிய தலைவராக இருக்கும் நான் அவருக்கு முதலில் தமிழகத்தில் பதவி கொடுத்திருக்க, அவர் திறம்பட சேவை செய்து மக்கள் மத்தியிலே நல்லதொரு எடுத்துக்காட்டாகவும் சமூக சேவையிலும் மனித உரிமையிலும் அவருக்கு என்று ஒரு தனி பாதையை வகுப்பார் என்று இந்த நேரத்தில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய உரிமை கழகத்தின் மாநில தலைவராக பொறுப்பேற்றுள்ள நாராயணசாமி நான் திறம்பட செயல்படுவேன் என உறுதியளிக்கிறேன்.